கயல்விழி தங்களுக்கு நேரம் சரியில்லை என்று தெரிகிறது. அததான். உனக்கு நேரம் நல்லா தான் இருக்கும். வாட்டர் டேங்க் பின்னாடி சிறுசு தான். ஆமா, கும்முன்னு இருக்க. உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. பாருங்க. இருட்டாகிற வரைக்கும் தான் பார்க்க முடியும். அப்புறம்லாம் பார்க்க முடியாது. சாலா நீ இன்னைக்கு அழகா இருக்க. ம். அப்ப இவ்வளோ நாள் அழகா இல்லையா? அது என்னுடைய ஹேர் ஸ்டைல் அப்படிதான். உனக்கு என்ன? போயிட்டு வா. சரியா? நீ சொல்ல சொல்ல ஆக்கத்துக்கு தான் இழுப்பேன். ம். அழகி, பேர் அழகி. சைடுல 2 பல்ப் இருக்கா? என்ன பல்பு? இருட்டானா என்ன 2 பல்பு இருக்கும். ஆ. குட் மார்னிங்கா? யாருப்பா இப்பதான் தூங்கி எந்திரிச்சு வர மாரி குட் மார்னிங் சொல்லிட்டு இருக்கீங்க? ஈவினிங் ஆயிருச்சுப்பா. Like, subscriber, where are you? நான் தான் ஸ்டிச் பண்ணேன். என்னத்த? காதுல 2 பல்பு தொங்குதா? சௌரி முடி, சௌரி முடி. ஒட்டி வச்சிருக்கேன். ஒரிஜினல் முடி போய் இவ்வளோ நீட்டா, இவ்வளோ அழகா கருப்பா இருக்குமா? சௌரி முடிப்பா.
பல் செட்டு, செட்டு பல்லு எல்லாமே ரெடிமேட் தான். சரியா? லைக் பண்ணிட்டேங்க. ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க. ராஜா எனக்காக சப்போர்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பர் ராஜா. மாமியாரா வரணுமா? அழகுக்கெல்லாம் அழகு, பேரழகு நீங்கள் தான் மேடம். சலனி என்ன டை யூஸ் பண்ற? டேய் அது ஒட்டு முடிடா. ஒட்டு முடிக்கு டையே யூஸ் பண்ணுவாங்களா? அது ஆல்ரெடி பிளாக்காக தான் இருக்கும். அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். ஆமாம், உங்கள் அழகே உங்கள் கூந்தல் தான். ம். குசு குசு நான் பேசுகிறேன் நான். அழகா இருக்கீங்க. எனக்கு <laughs> யாரப்பா யார் என்ன கேட்டிருக்காங்க? அந்த மெம்பர் என்ன கேட்டிருக்காங்கன்னோட நான் பார்க்கல. உங்கள் அழகே உங்கள் கூந்தல் தான் சொன்னதுக்கா? உனக்கு பொறாமை அவ்வளோதானே? உண்மையை சொல்கிறவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. நான் உண்மையை சொல்கிறேனா? இது என்னுடைய ஒரிஜினல், என் கூடவே பிறந்த முடி. அதை டோப்பான்னாங்களாக்கும் ஆமான்னு சொல்லிட்டு போய்க்கே இருக்க வேண்டியதுதான். இவங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிட்டு இருக்க முடியாது. காந்த கண்ணாலக்கி போய் சொல்லு சொல்லுப்பா. எல்லாம் உன்னோட கூந்தல் எப்போ கழட்டி வைப்ப சொல்லும். <laughs>